Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி மதுரை அம்மாச்சி சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே ஸ்பெஷலாக சங்கரா மீன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பொடி சங்கரா தான் வாங்கியிருக்கேன். அதில் நம்ம எப்படி குழம்பு வைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டி எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே நீட்டாக வாக்கில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வந்துடுச்சு. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லா தாராளமான அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் வந்து சுவை கூடுதலாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடி பொடியாக நறுக்கினா ரெண்டு தக்காளியை அதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி வெங்காயத்தை அரைச்சும் சேர்க்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் அதை அடுத்த வாரம் போஸ்ட் பண்ணுறேன். தக்காளி வதங்குறதுக்கும் இந்த குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கி நல்லா மசிய வரட்டும். அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தக்காளி வதங்குறப்ப போட்டால் தான் அதோட மனம் அப்படியே இருக்கும். தக்காளி நல்லா மசிச்சு வந்துருச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, இதில் மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அப்படி எல்லாம் பச்சை வாசனை போக அளவு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நம்ம சங்கரா மீனை நல்லா எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மீன் போட்டுட்டு கிண்டக்கூடாது, கிண்டுனா அது குழஞ்சி போயிடும். மீன் ஒன்று ஒன்றா துண்டு துண்டாகிடும். அதனால் நம்ம போட்டுட்டு லைட்டாக கலக்கி விடணும். மொத்தமாக எடுத்து கொட்டிடக்கூடாது, ஒவ்வொன்றா எடுத்து தான் மீன் போடணும். இப்போ மீன் எல்லாம் போட்டாச்சு. லைட்டாக சுற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவு வரைக்கும் வேகட்டும். நான் தம்பிக்கு வாங்கின ஷீலா மீன் மண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். அது டேஸ்ட்டாக இருக்குன்றனால அதை சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அதை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.